வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போது அன்ரியல் அப்படிங்கிறத நெட்ஃப்ளிக்ஸில் WWE வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னால் அன்ரியலில் டோட்டலி 5 எபிசோடையும் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா நோட்டீஸ் போட்டாங்க ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் டேட் தந்திருக்காங்க. அந்த டேட்டுக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக அந்த 5 சீரீஸையும் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இப்போ தானே லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, பார்க்கணும்ல, அதனால் சரி, அதனால் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலை. பட் ஆனால் அதில் சொல்லியிருக்கிற ஹைட் அண்ட் சீக்ரெட்ஸை பற்றி நான் சொல்லலாம். அதாவது அன்ரியலுடைய மெயினான விஷயமே என்னதுன்னா, WWE அவங்களுக்குள்ளே இருக்கிற ரகசியம். இப்போ WWEங்கிறது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான். அந்த ஸ்கிரிப்டெல்லாம் எப்படி போடுறாங்க, உண்மையான ஸ்கிரிப்ட் என்ன, அதுக்கப்புறம் எப்படி சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்கல்ல. அதில் சொல்லப்பட்ட ஹைட் அண்ட் சீக்ரெட்டை பற்றி தான் உங்களுக்கு நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன தான் நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் என்ன சொன்னாலும் புரியாது. ஆனால் வீடியோ பார்க்கும்போது ஓ இதுதான் அப்படிங்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் சைக்கிளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அன்ரியலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா WWEயோடைய CCOவாக இருக்கிற ட்ரிபிள் ஹெச் தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணோம், இப்படி பண்ணோம் அப்படிங்கிறத அவர் சொல்லலை, ஓப்பனாகவே வரைஞ்சி காட்டிட்டாங்க. WWE creative டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. அங்கே WWEயுடைய பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ்னால் யார்? இந்த ஸ்கிரிப்ட் எழுதுகிறவங்க. இது இப்படி நடத்தலாம், இப்போ ஒன்றும் இல்லைங்க, இதுக்கப்புறமா ராயல் ரம்பிள் நடத்துதா wrestlemania வரைக்கும் பிளானை எப்படி எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாங்க. அதில் அன்ரியலில் இது வார் கேமுக்கான ஸ்கிரிப்டை எப்போ எழுதியிருக்கிறாங்க? மணி இந்த பேங்க் நடக்கும்போதே, அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடியே வார் கேமுக்கான ஸ்கிரிப்டை போட்டிருக்காங்க. அதில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து வார் கேமை இந்த டீமுக்கும் இந்த டீமுக்கும் நம்ம நடத்தணும், இதை இப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்டாக போட்டு தான் டீம் மெம்பர்ஸ் கிட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஸ்டோரியை நம்ம இப்படி டெவலப் பண்ணுவோம், இதை இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு. கொஞ்சம் நல்லா பாருங்கள், நம்ம வார் கேமில் பார்த்த அதே பேர் தான் இதில் இருக்குதா? இல்லைல்ல. நல்லா பாருங்கள், Roman Reigns, CM Punk, Jey Uso, அதுக்கு அடுத்தபடியாக சாமி ஜயன், கடைசியாக ஜேக்கப் ஃபாட்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஆனால் WWE பார்த்தீங்கன்னா இதை முழுக்க முழுக்க ஸ்க்ராட்ச் பண்ணிட்டாங்க. அதாவது ஜேக்கப் ஃபாட்டுக்கு இன்ஜுரி ஆயிருச்சு, சாமி ஜயனை இந்த ஸ்டோரில் கொண்டு வர வேண்டாம், அதனால் டோட்டலி இதை ரிமூவ் பண்ணிட்டாங்களாம். எதுக்காக? கோடி ரோட்ஸை இந்த ஸ்டோரியில் கொண்டு வரணும்னு. அதுக்கப்புறம் தான் WWE பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டோரியை காட்டுறாங்க, கீழே ஆப்போசிட் டீமில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு. அதில் பார்த்தா நம்ம seth Rollins இருக்கார். ஸோ விஷன் டீம் வந்து பிரேக் ஆகலை. ஏன்னா விஷன் டீமில் இருக்கிற seth Rollinsக்கு அப்போ இன்ஜுரின்னு வரல. அவங்க seth Rollinsஐ வச்சு தான் இந்த வருஷத்தை ஃபுல்லாக ஓட்டணும், seth Rollinsோட விஷன் டீமை பெருசாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய பெரிய ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த மேட்சும் நடக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலோ சிகாவுக்கும் ஒரு ஃபியூடு போயிட்டு இருந்தது. அதே மாதிரி சோலோ சிகாவுக்கும் சாமி சைனுக்கும் ஒரு ஃபியூடு போயிட்டு இருந்தது. இதை மெர்ஜ் பண்ணி இந்த வார் கேமை போட்டிருக்காங்க. அதாவது seth Rollins ஓட டீமில் யாரா இருக்கான் பாருங்க, Bron Breakker, Bronson Reed, Logan Paul கிடையாது. அதுக்கு பதிலாக சோலோ சிகாவா அண்ட் ஜேசி மேட்ரோ. இப்படி இந்த மேட்சை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச் வந்து ஆரம்பத்தில் முடிவு பண்ணிருக்காரு. ஸோ பிராக் லெஸ்னர் கூட இல்லை. அதுக்கப்புறமா காலப்போக்கில் சில பேருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, சில பேர் வந்து சாம்பியன் ஆகி வேறு ஸ்டோரி லைனுக்கு போயிட்டாங்க. அதனால் இதை என்னால் நடத்த முடியலை அப்படிங்கிறத அன்னைக்கு நடந்ததை பேக்ரவுண்ட் வாய்ஸில் ட்ரிபிள் ஹெச் சொல்கிறாரு. எம்மா எப்படிப்பட்ட பிளான்லாம் முதல்ல பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலி இது நியூஸு கிடையாது, நமக்கு பேக் ஸ்டேஜ் அப்டேட் கிடையாது. பேக் ஸ்டேஜில் நடந்ததை அவங்களே கேமரா எடுத்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அன்ரியலில் அனுப்பி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது மட்டும் தான் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ட்ரிபிள் ஹெச்சே பிளான் போட்டாலும் இதெல்லாம் நல்லா இல்லைப்பா கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஒர்க்கர்ஸும் கேட்பாருங்க. அதாவது பேக் ஸ்டேஜில் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ். அதன் அடிப்படையில் முதல்ல ட்ரிபிள் ஹெச் வந்து சொன்ன பிளான் என்னதுன்னா, இந்த கிங் ஆஃப் the ரிங்குக்கான அந்த கிங்குக்கான டோர்னமெண்ட்டு யாருக்கெல்லாம் தெரியுமா, கோடி ரோட்ஸுக்கும் ரூசேவுக்கும் அவர் புக் பண்ணியிருக்காரு. ரூசேவுக்கு நம்ம புஷ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உமன் டிவிஷனில் பாருங்கள், ஜூலியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கணும்னு ஜூலியாவுக்கும் ரியா ரிப்ளைக்கும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் எப்படி நடந்தால் சரிப்பட்டு வராது. இதுக்கு இது ட்ரிபிள் ஹெச் பண்ண பிளான் மற்ற எல்லாருக்குமே கோஆப்ரேட் பண்ணலை. சரி, மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை அழிங்க, நம்ம முதல்ல இருந்து போடுவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அழிச்சிட்டு முதல்ல இருந்து king of queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டில் announce பண்ணி அதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் Randy Orton உக்கும் கோடி ரோட்ஸுக்கும் மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்குது. ஸோ இப்படி எக்கச்சக்க சேஞ்சுங்க. சம்மர் ஸ்லாமுக்கான மேட்சஸ் எல்லாம் பார்த்தா உண்மையிலேயே ஸ்கிராப்டாக இருக்குது. ரோமன் ரெயின்ஸ்க்கும் பிரான் பிரேக்கருக்கும் தான் நம்ம முதல்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச் பிளான் பண்ணியிருக்காரு. எப்படி ரோமனுக்கும் பிரான் பிரேக்கருக்கும். ஆனால் நடந்தது என்ன, Roman Jey Uso Bron Breakker Bronson Reed match. Bronson ரீடே இல்லை, அவங்க அந்த பிளானே இல்லை இதெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறது. முதல் பிளானே இதுதான். சரி, அடுத்த மேட்சை பாருங்கள். சாமி ஜெயனுக்கும் seth Rollins க்கும் ஒரு மேட்ச் நடத்தணும் அப்படின்னு கூட பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி சாமிக்கும் செத்துக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. சாமி ஜெயனுக்கு அந்த டைமில் யாரு கூட மேட்ச் நடந்தது ஞாபகம் இல்லையே, மேட்சே இல்லைன்னு நினைக்கிறேன் தானே அவருக்கு சம்மர் ஸ்லாமில். சரி, ஒழுங்கா ஞாபகம் இல்லை. seth Rollins க்கும் சாமி ஜெயனுக்கும் மேட்ச் புக் பண்ணியிருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அண்ட் கைஸ், முக்கியமான விஷயம், நான் காட்டுறது எல்லாமே அவங்க பிளான் பண்ணி நடக்காதது, நடந்ததை நான் காட்டலை. அடுத்து நம்ம இப்போது ஃபின் பேலர் வந்து டீமனாக வருவார் வருவார்னு எதிர்பார்த்தோம்ல, அதை சம்மர் ஸ்லாம்லேயே வச்சு முடிச்சிடலாம். டீமன் பேலருக்கும் டாமினிக் மிஸ்டரிக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட் பிரேக்கப்பை சம்மர் ஸ்லாம்லேயே பண்ணலாம் நினச்சிருக்கிறாங்க. டாமினிக் மிஸ்டருடைய வளர்ச்சி நல்லா இருக்குது, சரி டைட்டில் பிடுங்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை அப்படி ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம ஏஜே ஸ்டைல் மோதினார், அவரும் வெற்றி பெறலை. ஸோ அப்படி டோட்டலாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காரு.
அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீ பெல்லா அந்த டைமில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணலை. கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்கன்னா பெல்லா ட்வின்ஸுக்கும் லிவ் மார்கன் ரெக்கல் ராட்ரிக்ஸ்குள்ளே டாக் டீம் டைட்டில் மேட்ச் நடத்தலாம்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. கடைசியில் பெல்லாக்கு சம்மர் ஸ்லாமில் மேட்சே கொடுக்கல. ஷார்லட்டையும் அலெக்ஸையும் சேர்த்துட்டாங்க. இப்படி அன்ரியலில் எக்கச்சக்க விஷயத்தை மாட்டிருக்காரு. பின்னாடி பாருங்கள், எல்லாம் எழுதியிருக்காரு, இப்படிலாம் நடக்கணும், இதெல்லாம் நடக்கணும், வைக்கணும். ஆனால் இதெல்லாம் நடக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக ப்ராக் லெஸ்னருக்கான அந்த பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டையும் கட்டுறாங்க. சம்மர் ஸ்லாமில் ப்ராக் லெஸ்னர் நீண்ட நாளுக்கு அப்புறமா வந்திருப்பார்ல, அவர் ரிட்டர்ன் ஆகும்போது யாருக்குமே சொல்லலையாம். சர்ப்ரைஸாக ஒருத்தர் வருவாருன்னு தெரியும், ஆனால் ப்ராக் தான் அப்படிங்கிறது ஸ்பாய்லராக நியூஸாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொத்தி பொத்தி பாதுகாத்துருக்குறாங்க. அதில் பேக் ஸ்டேஜோடைய க்ரியேட்டிவ் ஹெட்டு இவர் எடுக்கிறது தான் முடிவு. ட்ரிபிள் ஹெச்சே நினச்சாரும் இவரோட பேச்சை மாற்ற முடியாது, டபிள்யூ முன்னாள் ரெஸ்லர் தான். சரி, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ராக் லெஸ்னரோட ரிட்டர்னை நாங்கள் ரொம்பவே பாதுகாத்து வச்சுருந்தோம், அது ஒரு சிஎம் பாங்கோட ரிட்டர்ன் மாதிரி ஒரு மூமெண்ட்டாக இருக்கணும்னு. அது நடந்தது. ப்ராக் லெஸ்னர் வந்த உடனே ஸ்ட்ரைட்டாக வந்து ட்ரிபிள் ஹெச் கிட்ட தான் போயிட்டார். ட்ரிபிள் ஹெச் ப்ராக் லெஸ்னரை எங்கேயுமே விடல, கை தாங்களாக வச்சுக்கிட்டாரு. சம்மர் ஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சம்மர் ஸ்லாம் முழுக்க ப்ராக் லெஸ்னர் பார்க்கலையாம், அவர் வரவே இல்லையாம். கரெக்டாக மெயின் ஈவெண்ட் நடந்து மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்க 10 நிமிஷம் முன்னாடி தான் ப்ராக் லெஸ்னரே வந்திருக்காராம். அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பேனிக் தான், என்னடா லேட் ஆயிடுச்சே, ப்ராக் இன்னும் இந்த இடத்துக்கு வரலையே, வருவாரா மாட்டாரா, எல்லாம் பிளான்லாம் சொதப்பிருமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களாம். ஆனால் ப்ராக் கரெக்டாக வந்துட்டார். ஸோ இதெல்லாம் கரெக்ட் டைமில் நடந்திருக்குது. ஒருவேளை கொஞ்சம் டைம் இதாக இருந்தாலும் பிசு தட்டி இருக்கும் எனக்கு என்னமோ. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கோடி ரோட்ஸ் வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா john cena வை கட்டி பிடிச்சி அவர் போகிறது புலம்புறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ப்ராக் லெஸ்னருடைய அந்த ரிட்டனுக்கான டைம் கொஞ்சம் லேட்டானதுல இப்படி இழுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க விஷயங்களை இவங்க மாற்றிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ப்ராக் லெஸ்னர் ரிட்டன் ஆகிட்டாரு, கான்ட்ராக்ட் போட்டார். ஆல்ரெடி அவங்க வார் கேமுக்கான பிளானை போட்டாங்க. ஸோ வார் கேமை ஸ்க்ராப் பண்ணணும். ப்ராக் லெஸ்னருக்கான நெக்ஸ்ட்டு ஸ்டோரி எப்படி, அடுத்த மேட்ச் எப்படி அப்படிங்கிறத அவங்க க்ரியேட் பண்ணணும். இப்படி எக்கச்சக்க விஷயங்கள்ல அவங்க லாக் ஆகிட்டாங்க, அதாவது ஸ்கிராப்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதை வந்து மெயின் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் வேறு கான்ட்ரவர்ஷன், அதாவது பிரச்சனைகள். கோடி ரோட்ஸ் நான் சாம்பியனாக இருக்கல, மக்கள் என்ன வெறுக்கிறாங்க, என்ன ஹீல் கேரக்டர் பண்ணாங்கன்னா இல்லை நான் பிளான் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை கொஞ்சம் இழுத்தடிச்சு கோடி ரோட்ஸுக்கும் ட்ரிபிள் ஹெச்சுக்குமே ஒரு பெரிய சண்டை, அதாவது பேக் சீட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளமே நடந்திருக்குது. மெயின் ஷோவில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இதை சிஎம் பாங்கே பார்த்தீங்கன்னா வாயை வளர்ந்து பார்த்துருக்காராம், என்னடா நமக்கே அண்ணனா கோடி ரோட்ஸ் வந்து ட்ரிபிள் ஹெச் கூட எப்படி சண்டை போடுறான்னு. இதே மாதிரி ஒரு சில விஷயங்களையும் அன்றையில் காட்டியிருக்கிறாங்க.
அண்ட் அதுக்கப்புறமா ஒரு பரிதாப நிலை, ஒருத்தர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு என் வாழ்க்கையே புதைச்சிட்டிங்களடா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வருத்தப்பட்டிருக்காரு. பேர் சொல்லட்டா, எல்ஏ நைட். எல்ஏ நைட்டுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. எல்ஏ நைட் 2025 மணி இன் the bank வெற்றியாளராக முதல்ல பிக் பண்ணி வச்சுருந்தாங்களாம். பேக் ஸ்டேஜில் அவர் ரொம்ப ஃபீலிங்காக seth Rollins வெற்றி பெற்றதுக்கப்புறமா இந்த மூமெண்ட் வந்து தனக்கு வர வேண்டியது, தான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக வேண்டியது, தனக்கு வர வேண்டியதெல்லாம் ஆல்ரெடி வெற்றி பெற்ற seth Rollins உக்கே போயிட்டேன்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜில் நம்ம எல்ஏ நைட்டோட எமோஷ்னல் மூமெண்ட்டமும் நடந்திருக்குது. அதையும் அவங்க ஃபுட்டேஜ் பண்ணி காட்டுறாங்க. அது ஒரு ஆள் ஒருத்தன் அழுதா கூட நான் அழுகையிலேருந்து காசை தான் சம்பாதிப்பேன்னு டிகேஓ குரூப்ஸ் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. அதையும் அன்ரியலில் போட்டு காட்டுறானுங்க. அதுக்கப்புறமா ரைட்டர்ஸ் ஓன் அப்படிங்கிற ஒரு இடம் உண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுகிற ஒரு இடமா. இது ஒரு தனியாக ஒரு ஹெட் ஆஃபீஸு. ராஸ் மேட்டும் நடக்கும்போது பின்னாடி கொரில்லா போஸ்டிங்கில் அவங்க வந்து உட்காந்து இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லுவாங்களா, அப்படி இல்லை. இதை முன்னுக்கூட்டியே ஸ்டோரி லைன் போடுவாங்க. அதாவது இப்போது ராயல் ரம்பிள் நடக்கணும், ராயல் ரம்பிள் இப்படி நடக்கணும், எலிமினேஷன் சேம்பர் இப்படி நடக்கணும், wrestlemania இப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டியே உட்காந்து எல்லாருமே வந்து ஒரு பிளான் போடுவாங்கல்ல. அப்படியே டபிள்யூ எக்ஸிக்யூட்டிவ் டேரக்டரு, ப்ரொடியூசரு எல்லாருமே ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு எப்படி டேரக்டர் ப்ரொடியூசர் இருப்பாங்களோ அதே மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி நடக்கணும். இது வந்து எப்படிப்பட்ட பிளான்னா ஆஃப்டர் ரசல்மனியாக்கான பிளானாக காட்டுறாங்க. பேக்லாஷில் நம்ம டபிள்யூ சாம்பியன்ஷிப்பாக ராண்டிக்கும் ஜான்சனாக்கும் நடத்த நல்லாயிருக்கும், பேட் மேக்கஃபுக்கும் குந்தருக்கும் நடத்தணும், வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக ஆப்போசிட்டில் பாருங்கள், இது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் இந்த மேட்ச் நடத்தணும், வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக ஜே உசோக்கும் லோகன் பாலுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்க ஸ்கிரிப்ட் பண்ணி வைக்காங்க. அதாவது முன்னக்கூட்டியே இதெல்லாம் நடக்கணும். நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஒரு 2-3 பேப்பர் முன்னாடி நடக்கிறத முன்னாடியே பிளான் பண்ணி பிரித்து பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறத முன்னக்கூட்டியே பிளான் போட்டு பிரித்து வைக்கிறாங்க. அதையும் அவங்க எப்படிலாம் பிரித்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. இது மட்டும் இல்லை, எக்கச்சக்க விஷயங்கள் அன்றியலில் நடந்திருக்குது. என்ன ப்ரோ சொல்லும் போதே ஆவலாக இருக்குது பார்க்கணுமே அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. நம்ம தமிழ் லாங்குவேஜிலலாம் கொடுக்கல. ஹிந்தியில் ஹமாரா தேஸ்கே, ஹிந்திகே, ஹிந்தி இஷ்ட மாலுமிகே ஹிந்தியில் போட்டிருக்காங்க. நம்ம சிவகார்த்திகேயன் எப்படி பராசக்தி படத்தில் டெல்லி தான் இந்தியாவான்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் பொங்கலை கொண்டாடினாரோ அதே மாதிரி நம்ம தமிழ் மொழி தான் தாய்மொழி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹிந்தியில் கேட்க வேண்டியதுதான். ஏன்னா ஹிந்தியில் தான் கொடுக்கானுங்க, தமிழில் நெட்ஃப்ளிக்ஸில் கொடுக்கவே மாட்டேங்கானுங்க. ராஸ் மேட்டோனா கூட ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் தமிழ் டப்பே கொடுக்குறானுங்க. என்னத்த சொல்ல, சரி பார்க்கணுங்க பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.